மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பண வரவு அமோகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள் விலகும். கடனெல்லாம் அடைச்சி இன்றைக்கி நிம்மதியாக இருப்பீங்க. உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வரும். உங்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். தடைகள் எல்லாம் விலகி ஜெயிப்பீங்க. கடன் பிரச்சனை தீரும். மிதுனராசி. மிதுனராசிக்காரங்க உங்கள் டேலண்ட்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி லாபம் அமோகமாக இருக்கும். பெரியவங்களோட சஜஷன்ஸை கேட்பீங்க. ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக செயல்படுங்க. உங்கள் மனசில் தேவையில்லாத பயம், குழப்பமெல்லாம் ஏற்படும். யார்கிட்டையும் இன்றைக்கி வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. குடும்பத்தில் உள்ளவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல எச்சரிக்கையாக இருங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு சமுதாயத்தில் இன்றைக்கி செல்வாக்கு அந்தஸ்து உயரும். தனவரவு உண்டு. ஆபரண சேர்க்கை, பொருள் சேர்க்கை உண்டு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. கன்னியாராசி. கன்னியா ராசிக்காரங்களுக்கு சத்ருக்களோட தொல்லைகள் எல்லாம் விலகும். தேக ஆரோக்கியம் சீராகும். கடன் பிரச்சனை தீரும். தொழில் வளர்ச்சி இன்றைக்கி அபாரமாக இருக்கும். மற்றவங்க உங்களோட மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க இன்றைக்கி. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத திடீர் தனவரவு உண்டு. குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். உங்களுக்கு இன்றைக்கி தொழிலில் அபாரமான லாபம் கிடைக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி தனவரவு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. தடைகள் எல்லாம் விலகும். கடன்களை அடைப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் இன்றைக்கி. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நினச்சதை இன்றைக்கி நிறைவேற்றி காட்டுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கி தீரும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல செய்தி வந்து சேரும். வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸால் லாபத்தை இன்றைக்கி அள்ளுவீங்க.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி தேவையில்லாத சில சங்கடங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருங்க. சமுதாயத்தில் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செய்வீங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு மனசில் தேவையில்லாத குழப்பம் இருந்தாலும் அது விலகும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த சத்துருக்கள் எல்லாம் விலகிடுவாங்க. தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுனால எச்சரிக்கையாக இருங்க. ஒர்க் ப்ரெஷர் இன்றைக்கி அதிகமாகவே இருக்கும். மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளியூர் பயணம் இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.